நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூலை மாத ராசி பலன்கள், மூன்று ராசிக்கான பலன்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கின்றது. இந்த 4 கிரக பெயர்ச்சிகளின் மூலம் வரக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதம் அப்படிங்கிறது தான் சொல்லணும். தன லாபம் ஏற்படும், காதல் அதிகம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும், குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. இந்த மாதம் பெரிதாக கடன் கஷ்டம் உங்களுக்கு அதிகம் இருக்காது. விபரீத ராஜயோகம் ஏற்படும், பேச்சு திறன் கூடும், வாய்ப்புகள் அதிகரிக்கும், மகிழ்ச்சியான மாதமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், வெளியூர் பயணங்கள் ஏற்படும், சகோதரர்கள் மூலம் நன்மை ஏற்படும், வீடு மன யோகம் ஏற்படும். சகோதரர்களுடன் பேசும்போது இணக்கம் தேவை. ஆசான விஷயங்கள் பேசுனீங்கன்னா அது சண்டையில் முடியும் ஒரு வாய்ப்பு உள்ளது. தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்துக்குரிய சூரியன் நான்காம் இடத்திற்கு வருவதால் சகோதரர்களிடத்தில் பார்த்து பேச வேண்டும். இரத்த சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் வரக்கூடும். அதனால் கூடுமான வரை இரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய உணவுகள், இரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதம் மேலும் சிறப்பான மாதமாகவே உங்களுக்கு அமையும். இந்த மாதம் நீங்கள் முருகன் வழிபாடு செய்து வர மேலும் பல நன்மைகளை அடையலாம். அடுத்த ராசிக்காரர்கள் ரிஷபம் ராசிக்காரருக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் இந்த மாதம் பெயர்ச்சியாகின்றது. ரிஷப ராசியில் சுக்கிரன் இருப்பதால் மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலம். வெளிநாடு பயணம் ஏற்படும். இந்த மாதம் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சூரியன் உங்களுடைய ராசியில அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. அதனால சுகம் கெடும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிக்கும். புதனும் வக்ர நிலையை அடைகிறார். அதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, 2க்கு 5 குடையவன் புதன் வக்ரம் அடைகிறதுனால பண இழப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தில் நம்ம தெரிந்த தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும். தெரியாத தொழிலான நல்ல லாபம் வருங்க, நான் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அந்த பக்கம் போகாதீங்க. கவனச்சிதறல் ஏற்படும். படிப்பில் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யானைக்கு உணவு கொடுக்கறது, ஹயக்ரீவரை வழிபாடு செய்கிறது, அது மட்டும் இல்லை பெருமாள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை தரும். அதுவும் புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு செல்வது, பச்சை நிற ஆடைகள் அணிவது, இது அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, சொத்து பிரச்சனையும் இந்த ஐந்தில் செவ்வாய் வருவதனால சொத்து பிரச்சனை வரும், தடுமாற்றம் வரும். இந்த ஒரு மாதம் சற்று கவனமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்ல காலமாகவே அமையும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குழந்தைகளால் பண விரயம் ஏற்படும். சொத்துக்களில் சுப செலவு ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான காலம். எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் போகாமலே நீங்கள் இயற்கையான முறையிலே இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கின்றது. அதனால் கணவன் மனைவி நல்ல அன்போடு அந்யோன்யமாக இருந்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரர்கள் மூலம் வருமானம் கூடும். உயர் கல்வி, உயர் பதவி ஏற்படும். ஆனால் இது 17ஆம் தேதிக்கு மேலே புதன் வக்ர நிலையில் அடைகிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சளி தொந்தரவு ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படும். நம்மளோட கவனத்தை என்ன இவங்க இப்படி பேசிட்டாங்களே, அவங்க அப்படி பேசிட்டாங்களேன்னு அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம நம்ம அடுத்தடுத்த வேலையில் நம்ம கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக நம்மளோட உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மேன்மையடையும். இந்த மாதம் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறார். வேலையில் பாராட்டு கிடைக்கும். தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. வார்த்தையில் கவனம் தேவை. இந்த மாதம் நீங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யும் போது மேலும் பல நன்மைகளை அடையலாம். கண்டிப்பாக இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த ராசிகளுக்கான ஜூலை மாத பலன்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதற்கு நம்ம சேனலை இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.